Hello friends, welcome to my channel. Chapati பூரிக்கு எப்பவும் ஒரே மாதிரி உருளைக்கிழங்கு குருமா, மிக்சட் வெஜிடபிள் குருமா, பன்னீர் கிரேவின்னு செய்யாமல் ஒரு டைம் இந்த மாதிரி டக்குன்னு ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளே ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சைட் டிஷ் ரெசிபி செஞ்சு பாருங்கள். ரொம்ப வித்தியாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க இப்போ இந்த சுவையான பச்சை பயிர் கறி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்திருக்கேங்க. அதில் ஒன்றரை கப் அளவுக்கு முளைக்கட்டுனா பச்சை பயிறு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் முளைக்கட்டின பச்சை பயிறு தான் சேர்க்கணும்னு இல்லைங்க, சாதாரண நம்ம ஊற வச்ச பச்சை பயிரும் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஊற வச்ச பச்சை பயிராக இருந்தால் அப்படியே சேர்த்துக்கலாம். இல்லை அப்படியே பச்சை பயிர் அப்போ தான் வாங்கி சேர்க்குற மாதிரி இருந்தால் பச்சை பயிரை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்துட்டு ரெண்டு மூணு டைம் நல்லா களைஞ்சிட்டு அப்புறம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பச்சை பயிர் நல்லா ஊற வச்சு முளைக்கட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பச்சை பயிருக்கு தேவையான அளவு உப்பும் ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கலந்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம பொரியல் செய்யறதுக்கு குக்கரில் காய் வேக வச்சா எந்த அளவுக்கு தண்ணி சேர்ப்போமோ அந்த அளவுக்கு சேர்க்கணுங்க. லைட்டாக தண்ணி தெளித்து விட்டால் போதும், தண்ணி ஊற்றக்கூடாது. ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தெளித்து விட்டுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பச்சை பயிர் அப்போ தான் வறுத்து சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் விடுங்க. இதை நான் ஊற வச்சு முளைக்கட்டின பயிருன்றனால நான் ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். பச்சை பயிர் வேகிற டைமில் நம்ம இந்த கறிக்கு தேவையான மசாலாலாம் வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்தா நல்லா சுவையாக இருக்குங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு மூணு துண்டு பட்டை, ஒரு மூணு துண்டு கிராம்பு, அது கூடவே சின்ன பிரிஞ்சி இலை, ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அது கூடவே ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நல்லா பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. நான் பெரிய சைஸ் பெரிய வெங்காயன்றனால ஒன்று சேர்த்துருக்குறேன். இந்த பெரிய வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த பெரிய வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அது கூடவே காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாய் ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த பச்சை மிளகாவோட பச்சை வாசனை போய் இந்த வெங்காயம் பச்சை மிளகாயில் நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. அடுத்ததான் இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி எடுத்து க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். நல்ல பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று சேருங்க, மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்தால் ரெண்டு தக்காளி சேருங்க. சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா கொலைய வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் கொஞ்சம் உப்பு சேர்த்து இந்த தக்காளி நல்லா கொலைய வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், தக்காளி இந்த மாதிரி நல்லா கொலைய வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம குக்கரில் வேக வச்சுருந்த பச்சை பயிர் சேர்த்துக்கலாங்க. நான் ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். நம்ம சேர்த்துன தண்ணிக்கும் பச்சை பயிருக்கும் கரெக்டாக இருந்தது. அது இது இந்த பேனில் சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு அந்த பச்சை பயிறு அழுத்தி காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பூ போல் வெந்து வந்திருக்குன்னு. கரெக்டாக ரெண்டே விசில் தான். இந்த மாதிரி பூ போல் வேக வச்சு எடுத்துக்கணும். அடுத்ததாக இந்த பச்சை பயிரை நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த மசாலாவோட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம இந்த கறிக்கு தேவையான மசாலா பொடி எல்லாமே சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறோம், காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூளும் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இந்த கறிக்கு தேவையான அளவு உப்பு. நம்ம பச்சை பயிறு வேக வைக்கும்போது உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம். இப்போ வதக்கின மசாலாக்கு அளவாக உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே பச்சை பயிறு நல்லா வேக வச்சுருக்கோம், அதனால் இந்த கறி ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. இந்த மசாலாவோட நல்லா கலந்துட்டதுக்கப்புறமா நம்ம சேர்த்துன கரம் மசாலா, மல்லித்தூள் பச்சை வாசனை பரவு கொதிக்க வச்சா போதும். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. நம்ம ஏற்கனவே சேர்த்துன உப்பு காரமும் பத்தலை அப்படின்னா நீங்கள் இந்த டைமில் கொஞ்சம் மிளகாய்த்தூளும் உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு செக் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு இப்போ கொஞ்சம் உப்பு மட்டும் பத்தலைங்க, நான் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கிட்டேன். கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா இன்னொரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் திக்காக அந்த கறி செய்ய போகிறேன், அதனால் ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு சூப்பரான பச்சை பயிறு கறி ரெடியாக இருக்கும். இதுக்கு மேலே பொடியாக இருக்கிற மல்லியில் தூவி நல்லா கிளறி விட்டு எடுத்து சுட சுட சப்பாத்தி, பூரி, ரோட்டி கூட சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான ஆரோக்கியமான பச்சை பயிறு கறி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.